ஓய் மீனுக்குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க?
என் குட்டி குழந்தையா, காலையில ஆரம்பிச்சிட்டியா?
மாமா, எனக்கு ராத்திரியில தூக்கமே வரல. மீன் என்ன பண்ணு என்ன பண்ணுன்னு பார்க்கணும்னு சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்.
சரிடாமா சரிடாமா. உங்க அக்காலாம் எங்க?
பாத்ரூம் போயிருக்காங்க.
அப்படியா, சரி சரி சரி. குட்டிங்களா என்ன சொல்லுது?
மீன் எப்படி பேசும்?
நீ மீனு கிட்ட பேசுற, இப்ப மீன் உன்கிட்ட பேசணும்ல. அழகாத்தான் இருக்கு, மீன் தொட்டியெல்லாம் அழகா வச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் என்ன, மீனை பார்த்தமா புடிச்சமா பொரிச்சமா அவிச்சமான்னு இருப்போம். இவங்க வீட்டுக்குள்ளே வளர்க்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். என்ன மாப்பிள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்னத்தையா பண்ணுவேன், எந்திரிச்சேன், தூக்கமே இல்ல. நம்ம நேரகாலமா எந்திரிச்சு பழக்கமாச்சே, அதை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கேயே இருந்துச்சுன்னா என்னத்துக்கு நம்ம ஒரு இடத்துல நிலையா நிப்போம், அந்த வேலை பண்ணணும் இந்த வேலை பண்ணணும்னு ஒரே ஓட்டமா ஓடிக்கிட்டு இருப்போம். இங்க வந்து ஒரு இடத்துல உட்காடுறோமா, அதான் ஒன்னும் பண்ண முடியல. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் தாயா, அத்தை வீட்டுக்கு வந்தா எந்த வேலையும் அத்தை செய்ய விட மாட்டாங்க. உட்காருங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு. ஒரு தண்ணியை புடிச்சிட்டு வந்து குடுக்கலான்னு பார்த்தாலும் வேணாம் வேணாம் அதெல்லாம் தொடப்பட வைக்க கூடாது அப்படின்றாங்க. வீடும் பாரியா, இங்க எல்லாரும் சூப்பரா கட்டி வச்சிருக்காங்க. எல்லாரும் வீடும் ஒரு மாதிரி இல்ல, ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி டிசைன்ல கொடுத்து கட்டியிருக்காங்க. நம்ம ஊர்ல எல்லாம் என்ன வீடு கட்டுறோம் இன்னத்துக்கும் பாரு, அங்கெல்லாம் வீட்டுக்கிட்டே வண்டி வந்து இறங்குது, மண்ணு ஜல்லி எல்லாம் கீழே போட்டுறோம். ஆனா இவங்க அப்படி இல்ல, இங்க இருந்து மூட்டை தூக்கிட்டு வந்து இந்த மலை மேல ஏறி வீடு கட்டுறாங்கன்னா எம்புட்டு பெரிய விஷயம். ம் ஆமாய்யா.
என்னங்கப்பா எந்திரிச்சிட்டீங்களா? கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே?
நீங்க வேறமா தூங்க தூங்கன்றீங்க, எங்களாலதான் தூங்கவே முடியல.
இப்ப மெத்தையெல்லாம் தானே போட்டேன், ஏன் தூக்கம் வரலையா? உடம்பு வலியோ?
அப்படி இல்லம்மா, நேரமா எந்திரிக்கிறோம்ல, அதனாலதாம்மா தூக்கம் வரல.
இங்கதான் வேலை வேலைன்னு கிடக்குறீங்க, எங்கேயாவது வந்து நல்லா இருப்பீங்களா?
அது சரி, வந்ததுல இருந்து அப்பாவை பாப்போன்னு பார்த்தா அவரு பேசக்கூடல. நேத்து அப்படியே போய் உள்ள படுத்தவர் தான் என்ன என்ன எந்திரிக்கலையா?
அவர் அப்பா அவர் அப்படிதான், அவர் உண்டு அவர் வேலை ஒண்ணுன்னு இருப்பாரு, அதிகமாக பேச மாட்டாரு.
ஓ சரிம்மா சரிம்மா.
சரி இருங்கப்பா, இந்த காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா. என்னையா வந்தாச்சு, வேலை முடிச்சாச்சு, இங்கேயும் ஒரு நாள் தங்கியாச்சு. என்ன ஊரை பக்கம் பார்த்து கிளம்புவோமா?
ஆமா, என்ன கிளம்புறதா?
அம்மா அங்க உங்க அத்தை வேற தனியா கிடக்கும்ல.
ஆமா மாமா, ப்ளீஸ் மாமா. நம்ம அண்ணே அண்ணே போன டைம் நம்ம பார்க்குக்கெல்லாம் போனோம்ல, இந்த தடவை மாமா வந்திருக்காங்களா, மாமாவையும் கூட்டிட்டு போலாமே.
ஆமாய்யா, பார்க்குக்கெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். என்ன சொல்ற? போலாம் தான். போலாம் இல்ல போறோம் இன்னைக்கு. சரி, இனி எத்தனை வருஷம் கழிச்சு இங்கிட்டு வர போறோமோ என்னவோ. காலம் முழுக்க நம்ம அந்த ஊர்ல ஏதாவது கை கட்டியா காஞ்சிக்கிட்டு திரியிறோம். இங்கிட்டாவது வந்து சுத்துவோமே. ம்.
நேத்து முறுக்கு சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு. அதுக்குள்ள அப்பா வந்துருச்சுன்னு சொல்லி அம்மா எடுத்து உள்ள வச்சிருச்சு. இன்னைக்கு முழுசா முடிச்சிட வேண்டியதான். ஐயோ சீ, பயந்தே போயிட்டேன். என்னடா அது பேய் மாதிரி அங்க உட்காந்துருக்குன்னு. எருமை எருமை என்னடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு காலங்காத்தாலேயே?
அம்மா, முறுக்கு சூப்பரா இருக்குமா?
ஆமா ஆமா, முறுக்கு சூப்பரா தான் இருக்கும். ஏடி பல்லு விளக்குனிய காலங்காத்தால எந்திரிச்சு?
ஆடு மாடெல்லாம் என்ன பல்லா விளக்குது?
என்ன ஒரு சின்ன புலத்தனமா இருக்கு.
அதானே பார்த்தேன், காலங்காத்தால எந்திரிச்சு திங்க தெரியுமே தவிர பல்லு விளக்க தெரியாது, கை கால் முகம் கழுவ தெரியாது. எல்லாரும் வந்திருக்காங்க, இப்படி நீ மட்டும் எடுத்து வச்சு தின்னா எல்லாரும் என்னடி நினைப்பாங்க? வந்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது இல்லையா? இல்ல காப்பி வச்சு கொடுத்தா நான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்க போறேன், அதுக்குள்ள உனக்கு அவசரம்?
வாமா, நேத்து ஒரு முறுக்கு திங்கும் போது அப்பா வந்துருச்சுன்னு அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தி அப்படியே எடுத்து உள்ள வச்சுட்ட. காலையில திங்கலான்னு பார்த்தாலும் அது அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுற.
ஐயய்யே, என்ன புள்ளன்னு எனக்கு வந்து பிறந்திருக்குன்னு தெரியலப்போ. எந்திரிச்சா ஒரு பல்லு விளக்குறது இல்ல, மூஞ்சி கை கால் கழுவுறது இல்ல, தீனி தீனி தீனின்னு அலையிற. என்னடி நான் திட்டுற திட்டுக்கு அம்புட்டு பயப்படுற? நீ அம்புட்டு நல்லவளா என்ன?
கடைசி வரைக்கும் இந்த முறுக்க திங்கவே விட மாட்டாங்க போல இருக்கு.
ம் ஐயோ ஐயோ, அப்படியே மொத்தமா உங்க அப்பன் குணம் எப்படி வந்து பிறந்திருக்கு பாரு. ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல.
ஆமாண்டி, நான் தான் ஒரு வேலைக்கும் லாக்கி இல்லாதவன்.
உங்களை பத்தி தான் முறுக்க வச்சுட்டு ஓடினாளா? நான் கூட நினைச்சேன் நான் பேசுறது கேட்டுதான் பயந்து ஓடுறாளோன்னு.
வந்தோடனே நேற்று பேசணும் தான் நினைச்சேன். சரி எல்லாரும் இருக்காங்க, நீயும் கிட்ட நவுருவன்னு பார்த்தேன். அந்த இடத்த விட்டு நவுறாம இருந்த, அதான் ஒன்றும் பேசாம இருந்தேன். என்ன இப்ப கிளம்பிடுவாங்களா என்ன?
ஐயய்யே, காலங்கத்தில் எந்திரிச்சோன்னு ஏன் இப்படி? இந்த இட்லி ஊற்றி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, போதுமா?
வந்தமா ஒரு ராத்திரி இருந்தமா கிளம்ப அனுப்பி விட்டமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்க கூட்டிட்டு போய் சுத்துறேன் இங்க கூட்டிட்டு போய் சுத்துறேன்னு காசை கறியாக்கிட்டு இருந்த, அப்புறம் அம்புட்டு தான்.
ஆமாம், நீங்கள் தான் காசை கொடுத்து இந்தா கூட்டிகிட்டு போய் சுற்றிட்டு வான்றீங்க. பத்து ரூபா கொடுக்கலனாலும் இந்த இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
அவங்களை சீக்கிரம் அனுப்பி வைக்கிற வழியை பாரு.
ம் பொம்பளையாக பிறந்தாலே இதுதான். நம்ம பெத்த குடும்பத்துல இருந்து ஒருத்தன் வந்தாலும் அவனை பார்க்கக்கூடாது, வைக்கக்கூடாது. ஆனால் இவங்க குடும்பத்துலேருந்து எத்தனை பேர் வந்தாலும் சலிக்காமல் பார்க்கணும். அதுவும் பாரு, அவங்க அக்காலாம் அன்னைக்கு வரும்போது வெறும் கையை ஆட்டிக்கிட்டு வந்துச்சு. ஆனால் இந்த பிள்ளைங்க வரும்போதே ஊர்லேருந்து காய்கறி, முறுக்கு, அதிரசம் கிடைக்கிறதெல்லாம் கொண்டு வராங்க. இவங்க சொந்தமா இல்லை அவங்க சொந்தமா? எடுத்து தின்னா இதை மூடி வைக்கணுன்ற பழக்கம் இல்லை. இந்த எருமை பெரும் வழி பண்ணுது போ. இந்த எருமை மாட்டுக்கு வேலை செய்யறதுக்கே தனியாக ஒரு ஆள் வேணும்.
ராசம்மா, ராசம்மா, இத்தினூண்டு பானையில சோற வச்சுக்கிட்டு இருக்க, பெரிய பானையில வைக்க வேண்டியதானே?
என்ன?
பிள்ளைங்க எல்லாம் வருவாங்கல்ல சாப்பிட.
ம் வந்தா பார்த்துட்டு வச்சுக்குவோம், எதுக்கு ஆக்கி ஆக்கி கொட்டணும்?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? பசின்னு வர பிள்ளைங்களுக்கு ஒன்னும் ஆக்கி வைக்காம இருப்பியா?
ஆமாம், நேற்று ஆக்கின சோறு அம்புட்டு கிடக்குது, அதே சாப்பிடல. இனி கெட்டு எல்லாத்தையுமே நான் நாய்க்கு தான் தூக்கி வீசணும். இதில் வேற மறுபடியும் ஒலைய வச்சு ஒலைய வச்சு ஆக்கி கொட்ட சொல்கிறீங்களா?
அதான் நேத்து மீனா வீட்டுக்கு போனா மீனா தான் அனுப்பாதுன்னு தெரியும்ல. விடு விடு, இருந்துட்டு வரட்டும், ஒரு நாள் தானே.
ம் ம் ஆக்கி ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்குன்னு வந்தால் பார்த்துக்குவோம். எப்பயும் இப்போ அவள் சமைச்சிருப்பா, அங்கே தான் சாப்பிட்டுட்டு வருவாங்க. மதியானத்துக்கு எதுவும் வச்சுக்கலாம்.
சரி இந்தா இந்த பாலை காய வச்சு வை, வந்தா டீ வச்சு கொடுக்க.
இது எதுக்கு இம்புட்டு பால்?
ஒரு லிட்டரு இருக்கு.
எதுக்கு ஒரு லிட்ரு? ஒரு அரை லிட்ரு போதாத? எல்லாம் இது பண்ணி காசை கறி ஆக்காதீங்க சும்மா.
இங்க பாரு, அவங்கெல்லாம் நல்லா காப்பி நிறக்க வச்சு குடிப்பாங்க. நீ கால் லிட்டரு பால்லையே மூணு நேரமும் ஓட்டிடுவ, கழுநீர் தண்ணி மாதிரி வச்சு கொடுப்ப. அங்கெல்லாம் போனப்ப எப்படி பால் அப்பயே கறந்து அப்பயே காப்பி தண்ணி வச்சு கொடுத்தாங்க. ஆ, நம்ம அந்த மாதிரி செய்யறது இல்லையா? எதா இருந்தாலும் நிறக்க செய்யணும். அப்பதான் இவங்க வீட்டுக்கு போனா நல்லா செய்வாங்க வைப்பாங்க அப்படின்னு எண்ணம் வரும்.
ம் ம் போனை போட்டு கேளுங்க, இன்னைக்காவது வராங்களா இல்லை அங்கே தான் இருக்காங்களான்னு.
ஆ ஆ, நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
நம்ம ஊர்ல வீடு கட்டணும்னா யா இந்த மாதிரி ஒண்ணு கட்டி விட்டோம்னு வச்சுக்கவே, அப்புறம் ஊர்க்காரனே சொல்லுவான், இவன் தான் நம்ம ஊர்ல பணக்காரன்றுவான். என்ன வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சுங்க.
என்ன இம்புட்டு நேரம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க?
அங்கே போனால் அன்னைக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வேற வந்துட்டாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் நிறுத்தி நிறுத்தி பேசி பேசி வரத்துக்குள்ளே மணி ஆயிடுச்சு.
ஓ சரி சரி சரி. மகா
என்னங்க?
இல்ல சாமி வந்திருக்கான்ல, அதனால நம்ம அன்னைக்கு பூ பார்க்குக்கு போனோம்ல, அங்கெல்லாம் போயிட்டு கூட்டிட்டு போய் காட்டிட்டு வருவோமா?
ம் சரிங்க. அண்ணே நீ எல்லாம் வெயில் காலனே, இங்கே சீசன் டைம்லலாம் செம்ம கூட்டமாக இருக்கும், வரவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். அந்த டைம்ல வந்தோன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இடத்த சுற்றி பார்க்கலாம். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே பார்க்கெலாம் இருக்குது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவோம்.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
பா மண்டை காயுதுடா. சி, ஒரு கார் இதுக்கு தாண்டா நம்மளாம் வாங்கணும். இந்த ஊரா முட்டுக்காரெல்லாம் எதிர்பார்த்தா இப்படித்தான்.
இருமா வருவான், வராம எங்க போறான்?
ஆமா வருவான் வருவான் வருவான்னு உக்காந்தே தான் இருக்கோமே தவிர இன்னும் ஆளை காணோம். சம்மந்தி வீட்டுல எல்லாம் என்ன நினைப்பாங்க? பத்து மணி நான் பத்து மணிக்கு அங்கே போய் நிற்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி போனோம்னா அப்புறம் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க நம்மள? ஆ இப்பயே மாப்பிள்ளை கெத்த காட்டுறாங்க, இதனால இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படித்தான் எங்க அம்மாவுக்கு மட்டும் யோசனை இப்படியெல்லாம் போகுதுன்னு தெரியலப்பா.
ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன்டா, இந்த ஒரு தடவை தான் பொண்ணு பார்க்க போறதுக்கு ஓசிக்காரு. அடுத்த தடவையெல்லாம் நான் பாரு ஒரு இடத்த வித்தாவது ஒரு புது காரை வாங்குறேன்.
இடத்த விற்கணும்னா அந்த சந்தோஷோட கையெழுத்து வேணும்.
ஏய் எதுவும் சொன்னியாடாப்ப?
நான் என்னம்மா சொல்ல போறேன், நான் ஒண்ணுமே சொல்லலம்மா.
ஏறு இந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கணும். என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க நாக்கை இழுத்து வச்சு கட் பண்ணி நாய்க்கு வீசி போடுவேன் சொல்லிவிட்டேன்.
நீ முதல்ல சாத்து சரியா?
என்னது சாட்டா? எட்டுக்கிட்டு மிதிச்சானு வையே.
ஒன்னும் சொல்லலம்மா, அவன சொன்னம்மா.
இங்க பாரு, சம்மந்தி வீடெல்லாம் பெரிய குடும்பம்டா. அங்க வந்து சாத்து கீத்து மூடு தொற அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, ரெண்டு பத்தி அங்கே வச்சு நச்சு போட்டு வந்துடுவேன். இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் பாடா இருக்கு. சரி அந்த டிரைவருக்கு போனையாவது போட்டு பார்ப்போம். படுபாவி கிளம்பி வாரானா இல்லை வேற வண்டி எதுவும் பார்த்துட்டு போறதா என்னன்னு.
அடிடா அவள வெட்ரா அவள தேவையே இல்ல.
சை பாட்டை வச்சிருக்கான் பாரு பாட்டு, அடிடா வெட்றா குத்துறான்னு. C C C C C.
அக்கா சொல்லுங்கக்கா.
அக்கா நொக்கா போட்டது இருக்கட்டும், எங்கடா இருக்க?
அந்த நம்ம வீட்டுக்கு தாக்கா வந்துகிட்டு இருக்கேன்.
ஏண்டா வந்துகிட்டு இருக்கேன் வந்துகிட்டு இருக்கேன்ற எங்க வரணும்னு சொல்ல மாட்டேங்கிற. ஒழுங்கா வா, இல்லையா வேற வண்டியை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிவிட்டேன்.
அக்கா கோபப்படாதீங்கக்கா, இந்த வரேங்க வரேங்க.
வரேன் வரேன் நீ பாட்டுக்கு எங்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுல வர போன் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்கடா, இன்னும் வரலையா வரலையான்னு. என் சம்மதி வேற இன்னொரு காரை அனுப்பி விடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் உன் கார் இருக்கே, சரி எதுக்கு போயிட்டு அடுத்தவங்ககிட்ட போகணுன்ட்டு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என் சம்மதி கார் அனுப்பி நான் அதிலே போயிருவேன்.
ஆ இந்த இந்த வந்துட்டேங்க வந்துட்டேங்க.
சீக்கிரம் வந்து தொலை.
ஆ சரிங்கக்கா.
அந்த ரிங்கு டோன் ஒன்று போட்டு வச்சிருக்கே, முதல்ல அதை மாத்தி தொலை, காதுல கேட்க முடியல.
சரிங்கக்கா, சரி. அவனுக்கு என்ன லவ் ஃபெயிலியரோ, எந்த புள்ள நட்டை போட்ட கட்டி விட்டுச்சோன்னு தெரியல. அந்த வேதனையெல்லாம் அவன் ரிங்டோன் வச்சிருக்கான். எங்க அம்மாவுக்கு அது எங்க புரியுது?
அப்படியப்பா உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. மருமக வந்ததுலேருந்து மருமகளே தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கற. நம்ம சும்மாவே தான் இருக்கோம். சும்மாவே இருந்தாலே உடம்பு வலி வரும் போல இருக்கே.
மா என்னம்மா உட்காந்துட்டீங்க?
ஆமையா, உடம்பெல்லாம் வலிக்குது, இந்த குறுக்கெல்லாம் வலிக்குது. அதான் உக்காந்துட்டு. என்ன இந்நேரத்துக்கே வந்துட்டேன்? வேலையை பார்க்கலையா தோட்டத்தில்?
ஏழதாம்மா செஞ்சுக்கிட்டு இருந்தேன், பசி எடுத்துருச்சு, அதான் சரி சாப்பிட்டு போவோன்னு வந்தேன்.
இப்போ அங்கேருந்து போன் அடிச்சிருந்தேன்னா மருமகளை சாப்பாடு கொண்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பேல. நீ எதுக்கு அங்கேருந்து இங்கே வாரேன், அப்புறம் இங்கேருந்து மறுபடியும் அங்கே போகணும்?
அதுவும் டவுனுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, அதான் வந்துட்டேன்.
ஏன்னா அந்த சங்கர் வேலைக்கு வந்தானா என்ன?
இல்லம்மா, அந்த அண்ணன் வரல, வேற பக்கம் ஏதோ கட்டட வேலைக்கு போயிருக்காராம்.
அன்னைக்கு அவன் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரியில் இழுத்துக்கிட்டு கிடக்கணுன்னே காசு கொடுக்கலன்னோடனே அவனுக்கு கோவம் போல இருக்கு. அதான் வேலைக்கு வராமல் இருப்பான் போல.
ஆ எப்ப பார்த்தாலும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கம்மா.
இப்போ பாருடா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற, ஆனால் பால் இல்லை கல்லுன்னு தெரிஞ்சு போச்சா? இப்படித்தான் அவங்களுக்கு காரியம் ஆகணுன்னா தான் நம்மளை காலை பிடிச்சிக்கிட்டே சுற்றுவானுங்க. காரியம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க நம்மளை தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பானுங்க. அன்னைக்கு அவ பிள்ளைக்கு காசு கொடுக்கலன்னோனே இன்னைக்கு இந்த பக்கமே வராமல் அவன் வேற பக்கம் போறான்னா அப்போ அவனுக்கு எம்புட்டி ஏத்த இருக்கும். ஆ, எத்தனை நாளைக்கு கட்டட வேலை இருப்போம்? இல்லை எத்தனை நாளைக்கு அவன் வேலை கொடுத்துருவான்? ஆ, பாப்போம் பாப்போம், எப்படியா இருந்தாலும் நம்ம காலடிக்கு தான் வந்தாகணும். அன்னைக்கு இருக்குது, அவனை பிடிச்ச நாலு போட்டு போடுறேன்.
ஆ சும்மா பேசிட்டு இருக்காதீங்கம்மா. நான் தான் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கினேன் அப்படின்னு. சரி வீட்டில் இருக்கிறதுக்கு வேலை ஏதாவது பார்த்தா கையில காசு கிடைக்கும் தம்பி, அதனால நான் அந்த கட்டட வேலைக்கு போறேன், திங்கக்கிழமைக்கு மேல வந்துடுறேன்னாரு. இப்ப என்ன சும்மா கத்திட்டு கிடக்குற?
அவனா சொன்னானா இல்லை நீயே சொல்றிய?
உன்கிட்ட பொய் சொல்லணும்னு எனக்கு வேண்டுதல் பாரு.
ம் ம் யாரை தான் நம்ப முடியுது இந்த காலத்தில்?
அதெல்லாம் அந்த அண்ணன் வந்து சொல்லிட்டு தான் போனாரு. நீயா உனக்கு கற்பனை பண்ணிட்டு பேசாத.
சரி சரி, போய் கையை கழுவிட்டு வா. இந்த மருமவளை கூப்பிட்றேன். மருமவளே, மருமவளே.
ஷப்பா, இதுக்கு என்னதான் வரும்னு தெரியல. சும்மா மருமகளே மருமகளே மருமகளேன்னு ஏனை விட்டுக்கிட்டு தான் இருக்குது. என்னங்க அத்தை?
ஏண்டியம்மா, உன் புருஷன் வந்துட்டான், சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை. ஒரு போன் போட்டிருந்தா நீ கொண்டு போய் கொடுத்துருப்ப. அதை விட்டுவிட்டு அங்கேருந்து வாரான் இங்கே.
அவராவது என்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வந்து சாப்பிட்டு போறாரு. நீ தான் வீட்லேயே உட்காந்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு உட்காந்துருக்கியே. அந்த போட்டு எடுத்துட்டு வரேங்க அத்தை.
அப்புறம் எம்மாடி?
என்னங்க அத்தை?
அப்புறம் வரும்போது எனக்கு கொஞ்சம் காப்பி தண்ணி வச்சுட்டு வாமா, உடம்பெல்லாம் வலிக்குது. காப்பி குடிச்சா தான் உடம்பெல்லாம் நல்லா இருக்கும்.
நாளைக்கு எத்தனை தடவை தான் உனக்கு வச்சு வச்சு ஊத்துறதுனே தெரியல. நாளைக்கு ஒரு அண்டாவில் தான் காய வச்சு வைக்கணும், கேட்கும் போதெல்லாம் மோந்து கொடுக்கறதுக்கு. படுத்துறாளே என்னைய.
என்னம்மா என்ன?
அத்தை, சுக்கும் மிளகும் தட்டி போட்டு வைக்கவா அத்தை?
ஏம்மா அப்படி போட்டு குடிச்சா உடம்பு வலி போயிருமா?
அதோட கொஞ்சம் சேர்த்து விஷத்தையும் கொட்டுனா மொத்தமாக எல்லாம் போயிடும்.
ஆமாம் அத்தை.
சரி, எதையோ ஒன்று தட்டி போடு போ.
ம் ம் சரி அத்தை. ஒரு நாளில் ஒரு நாள் இரு, உன்னையே மொத்தமாக போட்டுடுறேன். வயிறா வண்ணா அந்த ஆலியானே தெரியல. தினமும் அதை தின்னு இதை திங்கவும் தின்னே அழிக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ம் அம்புட்டு வரதட்சணை போட்டு வீட்டுக்கு வந்தால் நம்மள நல்லா தங்க தங்கமாக தாங்குவாங்கன்னு எங்கள் அப்பா அம்மா போட்டாங்க. ஆனால் இங்கே வந்தால் இது நல்லா உக்காந்துக்கிட்டு இதுக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்கு என் வீட்டில் வரதட்சணை போட்டு அனுப்பியிருக்காங்க. முதல்ல எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் நல்லா போடு போடுன்னு போடணும். என்ன மாதிரி குடும்பத்தை பார்த்து கட்டி வச்சிருக்கீங்கன்னு. என்னத்தான் நகை போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, மருமவன் வந்துட்டா அவங்களுக்கு வீட்டு வேலைக்காரி தான்.
ஏனே ஏனே பழைய படமா பாக்குறீங்க, புது படம்லாம் பார்க்க மாட்டீங்களா?
ம் பாப்போம்பா. ஆனா என்ன, புது படத்துல எல்லாம் பார்த்தா வெட்டு குத்து அது இதுன்னு எல்லாம் அந்த இதே மாதிரி தான் போகுது. அதனால தான் குடும்ப படமா அந்த காலத்துல உள்ள படமா பார்ப்பேன்.
ஆனா எனக்கு இந்த பைட்டு கீட்டு இல்லைன்னா அந்த படம்லாம் பார்க்கவே முடியாதுனே.
ஆ ஆ சரிப்பா.
என்னண்ணே சாப்பாடு இன்னைக்கு வீட்ல, நம்ம வீட்ல?
காலையில ஆக்குனது தான்.
மதியானத்துக்குள்ள புதுசா செய்ய மாட்டீங்களா? ஒரு நேரம் ஆக்குறது தானே?
என்னப்பா பண்றது, உன்ன மாதிரிலாம் காலையில ஒருக்க மதியானம் ஒருக்க ராத்திரி ஒருக்க புது விதவிதமா செய்ய முடியாது இல்லப்பா.
இதுக்குத்தான் நான் வந்துட்டேன்லண்ணே. இனி பாருங்க, ஆமை கொஞ்சம் அவிச்சு வைக்கிறதா இருந்தாலும் சரி, பூனை கொஞ்சம் பொரிச்சு வைக்கிறதா இருந்தாலும் சரி, சும்மா கடக்கு கடக்குன்னு செஞ்சு வச்சிடுறேன்.
ஆத்தி, ஆமை கொஞ்சம் அவிச்சு பூனை கொஞ்சம் பொரிச்சா அம்மாடி. எப்பா நீ எந்த ஊருப்பா?
அதானே எங்க அம்மா வாக்கப்பட்ட ஊரு,
உங்க அம்மா வாக்கப்பட்ட ஊரா? அது எங்கப்பா?
எங்க அப்பா பிறந்த ஊரு,
எப்பா உங்க அப்பா எந்த ஊர்லப்பா பிறந்தாரு?
எங்க தாத்தா மண்டைய போட்ட ஊரு.
ஏ டேய், நீ மண்டையும் போட வேணாம் கொண்டையும் போட வேணாம், முதல்ல எந்திரிச்சு வா. அங்கே பின்னாடி துணியெல்லாம் கிடக்கு துவைச்சு போடுறதுக்கு.
என்னக்கா இப்பதான் உட்கார்ந்து அண்ணன்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள நீங்க இப்படி வர சொல்றீங்க?
எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போடவா?
ஆடா நாயே, இந்த வேலைய பாருன்னு சொன்னா செய்ய போறேன். அதை விட்டுப்புட்டு ஏக்கா சும்மா சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க. இருக்கா அந்த வாங்க.
உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
நாய் தூக்கிட்டு போனாலும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருங்க.
நல்லா குறும்புக்கார பையதான்.
உன் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வேலை சொல்கிறது ஒன்று, இந்த நானே போய் செய்யறது ஒன்றுடா. ஒவ்வொரு வேலை எடுத்தாலும் இழுகு இழுகு இழுகுன்னு இந்த சமையக்கட்டுக்குலேருந்து இங்கே வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது உன் பொண்டாட்டிக்கு.
செய்யறதே பெருசு, இதில் ஆயிரம் குறை சொல்லும் இந்த கிழவி. என்னங்க அத்தை?
நீ எடுத்துட்டு வர உனக்கு இம்புட்டு நேரமாம்மா?
எனக்கு என்ன சத்தியா இருக்குது, போய் கையை நீட்டினோடனே காப்பி அப்படியே ரெடியாகி வரத்துக்கு. பாலை கொதிச்சு அது டிக்காசன் ஏறி எல்லாம் வரத்துக்குள்ளே லேட் ஆகத்தான் செய்யும்.
ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன இப்படி தட்டு வழியா போட்டு வந்திருக்க? அளவா போட்டுட்டு வர மாட்டியா? இம்புட்டு சோட்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்குமா?
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு போட்டு வந்து அதோட நிறுத்திக்குவீங்க. இதை இப்படி போட்டு வந்து கொடுத்தாதான் மொத்தமாக சாப்பிட்டுட்டு வைக்கணும்னு நினப்பு வரும். சாப்பிடுங்க. ஒரு சிலர்லாம் வீட்டிலேயே உட்காந்து தின்னு தின்னு அழிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் காட்டில் வேலை செய்கிறீங்க. இப்படியெல்லாம் வயிறார சாப்பிட்டாதான் அங்கே போய் வேலை செய்ய தெம்பு இருக்கும் உடம்புல.
நீ சாப்பிட்டியா?
அதெல்லாம் உன் பொண்டாட்டி சமைக்கும் போதே ஒரு வட்டில் முழுங்கிட்டு தாண்டா நமக்கு போடுறா. இல்லத்த, ருசி பார்க்காம ஒரு உணவை ஒருத்தருக்கு கொடுக்க கூடாதுல, அதனாலதான் ருசி பார்த்து கொடுக்கறேன். ஓ ஓ சரி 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 சரி. என்னங்க
இல்ல என்ன விஷயம்?
கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுலேருந்து பார்லரே போகல, நீங்கள் கூட்டிட்டும் போகிறதில்ல. முகமெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குங்க. பனி வெயில் மாறி மாறி வரவும் ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. பார்லர் போயிட்டு வருவோமா?
சோழியும் குடுமியும் சும்மா அழாதுன்ற கதை சரியா தானே இருக்கு. என்னால் இல்லாத திருநாளா இன்னைக்கு சோத்த தட்டு நிறைய அள்ளி போட்டுட்டு வராளேன்னு நினச்சேன், அதானே தெரியுது. ஏண்டாப்பா உன் பொண்டாட்டி முகத்தை பார்லரில் கொண்டு போய் பளிச்சு பண்ணுறதுக்கு தான்டா இம்புட்டு நடிச்சுக்கிட்டு திரிஞ்சிருக்க.
ம்
டீல இருக்க தானே அகப்பையில் வரும், அங்கே மட்டும் என்ன வித்தியாசமாவா வரும்? என்னத்தான் உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சிட்டு மண்ணில் போட்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுண்டி, புதுசாவா ஒட்ட போகுது?
உங்கள் அம்மா வாய் மூட சொல்லுங்க, இல்லைன்னா அப்புறம் வேற மாதிரி நடக்கும்.
அக்கா
ஆ வாடி சரோசா, வா வா. காப்பி தண்ணி குடிக்கிறது
அக்கா வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அத்தாலும் அவளும் வந்திருக்கீங்க, என்ன சங்கதி?
அக்கா குழுவில் லோன் வாங்கணும், அதான்.
லோனு வாங்குறிய என்ன?
பாவம் அந்த பிள்ளை இப்பதான் வந்திருக்கு, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சா தேவையில்லாதெல்லாம் பேசும். நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேங்கக்கா.
வாங்கக்கா சாப்பிடலாம்.
இருக்கட்டும்பா, சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். மகளிர் குழுவில் லோன் தரேன்னு சொன்னாங்கல்லம்மா, அதான் இந்த தடவை அது எனக்கு கிடைச்சா பரவாயில்ல.
ஏண்டி உனக்கு எதுக்கு வேணும்?
இல்லை, வீட்டில் ஒரு கறவை மாடு ஒன்று வாங்கலான்னு தான்.
ஏற்கனவே ஒன்று வச்சிருக்க, அப்புறமும் எதுக்கு இன்னொன்று?
இது சொந்த காசு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் இத்தனை கேள்வி கேட்குது.
அது இல்லைங்கக்கா, லோனு ஒன்று வேணுங்கக்கா.
கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன் வீட்டில் தான் ஒரு கறவை மாடு இருக்கு, இன்னும் எதுக்கு கறவை மாடு?
அக்கா, என் புள்ள சுயமாக ஒரு தொழில் பண்ணி முன்னேறணும்னு ஆசைப்பட்றா. அதான் கறவை மாடு வாங்கி பால் கறந்து விற்று அந்த மாதிரி ஒன்று பண்ணலான் இருக்கா, அதுக்கு தான்.
ஏண்டி இவ மாடு மேய்க்கிறதுக்காடி இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்க? எனக்கு இவ மூஞ்ச பார்க்கும்போதே தெரியும், இந்த மூஞ்செல்லாம் படிச்செல்லாம் கலெக்டர் ஆகாது, மாடு மேய்க்கதான் லாக்கின்னு. அதே மாதிரி வந்து நிக்குதா? ஐயோ ஐயோ.
ஏத்த மாடு மேய்க்கிறது என்ன அம்புட்டு கேவலம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
மருமவளே,
ஏத்த பால் இல்லாம காலங்காத்தால யாரும் வேலையாவது தொடங்குதா? அந்த பிள்ளை செய்யறதுல என்ன அவ்வளோ கேவலமான வேலைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம எத்தனையோ பாக்கெட்டு பால் நம்ம இது வாங்கி குடிக்கிறோம். அந்த நிறுவனம்லாம் அந்த பாலை நம்பி தானே இருக்கு. அந்த பால் மட்டும் என்ன தன்னால மேலேருந்து கொட்டுதா? மாட்டுனால தானே வருது. அது நல்ல தொழில் தான்.
மருமவளே அக்கம் பக்கம் பார்த்து பேசணும்.
அக்கா லோன் தானே வேணும், நாளைக்கு வாங்க, நான் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன்.
ஆ சரிம்மா. இப்போ என் பேரில் வாங்கலாமா இல்லை புள்ள பேரில் வாங்கலாமா?
உங்கள் பேரில் தான்க்கா வாங்க முடியும். நீங்கள் லோனெல்லாம் கரெக்டாக கட்டிட்டு வரீங்க தானே?
ஆ, ஒன்று கூட விடாமல் எல்லாமே கட்டிட்டேம்மா.
சரி வாங்க, நான் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
ஆ சரிங்க. சரி, அப்போ நான் வரேன்.
போயிட்டு வாங்க. ஏமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ? நம்ம என்ன நம்ம சொந்த காசாக எடுத்து கொடுக்குறோம்? அது ஆஃபீஸு கவர்மெண்ட் காசு, அவங்க லோனை கட்ட போகிறாங்க. இதில் என்ன இருக்குது? பாரு, நமக்கு கீழே இருக்கவங்க என்னைக்கும் நமக்கு கீழே தான் இருக்கணும். தொழில் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு முன்னேறி போனாங்கன்னு வச்சுக்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. என்னத்தை பேசிகிட்டு இருக்கீங்க? கீழே இருக்கவங்க மேலே இருக்கவங்கன்னு. அவங்க கீழே இருக்கிறதுனால தான் நம்ம இன்ன வரைக்கும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் ஆசையே இருக்கக்கூடாதா மேலே வரணும்னு? இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னடா உன் பொண்டாட்டி ஆளு பேர் இருக்கும் போது என்னை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு வேன்னு பார்த்துக்கிட்டு இருக்க.
சாப்பிட்டுட்டேம்மா.
ஆமா நீ சாப்பிடுவ, எனக்கு தெரியாது. வந்ததுலேருந்து அவ ரொம்ப தாண்டா அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. ஏதோ வரதட்சணை போட்டு வந்துட்டாளேன்றதா வாயை மூடிக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அவளெல்லாம் போடுற போட வேற.
அக்கா, வாங்கக்கா, வந்து ஏறிக்கோங்க.
ஏண்டாப்பா உனக்கு வரதுக்கு இம்புட்டு நேரமா? அங்க சம்மந்தி வீட்ல இருந்து போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, கார் அனுப்பிவிடுவா கார் அனுப்பிவிடுவான்னு. நீ வருவ வருவன்னு நாங்க இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு எங்களுக்கு.
சரிக்கா சரிக்கா, கோவப்படாதீங்கக்கா, வாங்கக்கா வாங்கக்கா.
இங்க பாருடா, அவங்கெல்லாம் சரியான பணக்கார குடும்பம். அங்க வந்தமா காருக்குள்ள இருந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே வரதா அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
ஆ, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேங்க, வாங்கக்கா வாங்கக்கா, ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா.
டேய் நீ பின்னாடி ஏறிக்க, டேய் நீ முன்னாடி ஏறு, நீ நான் முன்னாடி உட்காந்துட்டு வருவோம்.
எதுக்குமா, பின்னாடியே நிறைய இடம் இருக்குல்ல, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
டேய் உனக்கு தாண்டா மாப்பிள்ளை பார்க்க போறோம், ராசா மாதிரி முன்னாடி உட்காந்துக்கிட்டு வாடா வாடா முதல்ல ஏறுடா.
ம், இதுங்களுக்கெல்லாம் எப்படித்தான் இப்படி வசதியான மாப்பிள்ளையா வந்து அமையுதோ தெரியலப்போ. ஒருவேளை பிரார்த்தனை பண்றவங்களுக்கு தான் நல்லதா அமையுமோ என்னவோ.